இது நல்லா இருக்கா? இந்த இது நான் பண்றது.
ம். இப்போ வயசானவங்கலாம் பாத்ரூமில் விழுறாங்களே, அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
முக்கிய காரணம் வந்து பத்து சதவீதம் தான் உடம்பு சரியில்லாம உள்ள போய் அதாவது தலை சுத்தல் வந்து, இல்ல சரியா வழுக்கி விழுறதெல்லாம் வந்து பத்து சதவீதம் வச்சுக்கலாம். ஆனா மீதியெல்லாம் வந்து இப்ப வயசானவங்க குளிக்க யார் குளிக்க போனாலும் சரி, ஆ நம்ம குளிச்சதுக்கு அப்புறம் நம்ம குளிக்கும்போது இருக்கிற அந்த சோப்பு நுரை, அப்புறம் நம்ம குளிக்கும்போது அந்த கடைசியா தீரக்கூடிய இருக்கிற சோ சில சோப்புகள் பிட்டுகள் கீழ விழும். துண்டு சோப்பு விழும். யாரு குளிச்சுட்டு நம்ம பாத்ரூம்லேருந்து வெளியே வந்தாலும், அந்த அடுத்தவங்க போறதுக்கு நம்ம எல்லாத்தையும் தண்ணி ஊத்தி நல்லா நீட்டா அத க அ அலம்பி தள்ளி விட்டுட்டு சுத்தமா வரணும். துணி துவைச்சா கூட அந்த சோப்பு நுரை இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லா கிளீனா தள்ளணும். ஏன்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ணாதனால, அ யார் அடுத்தது வயசானவங்களோ, இல்ல முடியாதவங்களோ போய் கீழ யாரு விழுந்தாலும் சரி, அதோட அதோட கஷ்டம் வந்து கிட்ட பல மடங்கு நம்ம அத வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஒருத்தன் கீழ விழுந்துட்டாலே, இன்னொருத்தவங்க கூட துணைக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு இப்பல்லாம். அதாவது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கிறத பொறுத்து. ஸோ மோஸ்ட்லி பாத்ரூம்ல அ யாரும் விழக்கூடாது அப்படின்னா, நம்ம குளிச்சதுக்கு அப்புறம் நம்ம குளிச்சுட்டு வரும்போது அந்த தண்ணியெல்லாம் அலம்பி விட்டுட்டு வரணும். ரெண்டாவது சில பேர் பாத்ரூம் உள்ள நுழைஞ்ச உடனே சில பேர் கட்டும்போதெல்லாம், நம்ம உள்ள குளிக்க போற இடத்துக்கு அப்புறம் ரெஸ்ட் ரூம் இருக்கும். அதாவது toilet போற பேஷன் இருக்கும். இங்கேருந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ, அங்க போனோம்னா ஒரு படிக்கட்டு ஏறி மேல வச்சு வைக்கிறாங்க. அது மாரி படிக்கட்டு வைக்கக்கூடாது. ஒரு ஸ்டெப் வைக்கக்கூடாது. இந்த இந்த நீத்தியாவே இருக்கணும். அதாவது உள்ள போற இந்த நீத்தியாவே உள்ள இருந்தா, ஈஸியா அவங்க வந்து அத அட்டெண்ட் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா நான் அப்படிதான் கட்டியிருக்கேன். அத போல தான் கட்டணும். உள்ள போனதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் ஏறி அதுல உட்கார்ற மாரி இருக்கக்கூடாது ரெஸ்ட் ரூம். அதனால பிளானோட கட்டுங்க. கீழ விழாம பார்த்துக்கங்க.